புத்திர தோஷம்னா என்னன்றதே பல பேருக்கு புரியறது கிடையாது. அதை பத்தி ஒரு விளக்கம் கொடுங்க சார்.
பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய புத்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடம் வந்து புத்தரஸ்தானமாக கொடுக்கப்பட்டிருக்குது. பாவ கிரகம் இருந்தது அப்படின்னாலோ, ஞானகாரகன் கேது பகவான் இருந்தது அப்படின்னாலோ, அல்லது புத்தரகாரகன் குரு பகவான் வந்து பகை கிரகத்தோடு சேர்ந்து இருந்தது அப்படின்னா,
வணக்கம். Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய ஆன்மீக தகவலை கேட்டு தெரிஞ்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கான ஆன்மீக தகவலை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக Rajayogam doctor K Ram sir அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
புத்திர தோஷம் இருக்கு, புத்திர தோஷம் இருக்கு அப்படின்ற மாதிரி பல ஜோஷியர் பல பேர்கிட்ட சொல்லியிருப்பாங்க. ஆனா அந்த
அப்படிப்பட்ட புத்தர பாக்கிய சம்பந்தப்பட்ட வகையில் தடை அல்லது தாமதம் இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி ஜாதகர் வந்து உங்களுடைய பூர்வ புண்ணிய புத்தரஸ்தானத்தை வந்து அந்த ஐந்தாம் இடத்தை வந்து ராசி சம்மந்தப்பட்ட கட்டங்களில் அம்சத்தில் பார்க்கணும், நவாம்சத்தில் பார்க்கணும், திரேகானத்தில் பார்க்கணும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சஷ்டி அம்சத்தில் பார்க்கணும். இந்த மாதிரி கட்டங்களில் இந்த பஞ்சமஸ்தானம் எந்த மாதிரியான கதியை வாங்கி வந்திருக்குதோ அந்த கதிக்குண்டான விதியான மந்திரத்தை எழுதி அந்த மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை அல்லது ஆயிரத்தி எட்டு முறை அல்லது லட்சத்தி எட்டு முறை உச்சரித்து அதற்குண்டான பரிகாரங்கள், அதாவது மூன்று நாள் அல்லது ஐந்து நாள் அல்லது நாற்பத்தி எட்டு நாள், ஐம்பத்தி நான்கு நாட்கள் அல்லது நூற்றி எட்டு நாட்கள் தொடர்ந்து பரிகாரம் பண்ணும் பொழுது புத்தரன் சம்மந்தப்பட்ட புத்தர பாக்கிய சம்மந்தப்பட்ட உபகாரம் அந்த ஜாதகருக்கு கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்குது. ஒரு சில பேர் வசதி வாய்ப்பு இல்லாமல் பரிகாரம் பண்ண முடியாமல் இருந்தது அப்படின்னா கடுமையான பிரார்த்தனைகள் மூலமாக தொடர்ந்து விரதம் இருக்கிறது மூலமாக உங்களுக்கு புத்தர பாக்கியம் கிடைக்கக்கூடிய பேரு கடவுள் மூலமாக அனுகிரகமாக ஆசீர்வாதமாக கிடைக்கும். ஆனால் கிடைச்ச அந்த புத்தர பேரு வகையில் உங்களுக்கு நிம்மதி கிடைக்காத ஒரு சூழல், இந்த பிள்ளையெல்லாம் ஏன் தான் பிறந்ததோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தேவையில்லாத கஷ்டங்கள், தேவையில்லாத மன உளைச்சல்கள், தேவையில்லாத தொல்லைகள், தேவையில்லாத அவமானங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இந்த புத்தரகாரகன் சம்பந்தப்பட்ட அமைப்பில் கிடைச்சிருது அப்படிங்கிறது உண்மையாக இருக்கிறதுனால யாராக இருந்தாலும் திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து திருமணம் ஆனதுக்கப்புறம் புத்தர பேர் கிடைக்கலையே அப்படின்னு ஜாதகம் பார்க்கறத விட திருமணத்துக்கு முன்னாடி பொருத்தம் பார்க்கும் பொழுது இந்த புத்தர சம்பந்தப்பட்ட மாகேந்திர பொருத்தம் இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தையும் மற்ற பொருத்தங்களோடு இணைச்சு கணிச்சு பார்க்கறது மிக மிக நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். ஒரு சில பேருக்கு நட்சத்திர பொருத்தப்படி மாகேந்திர பொருத்தம் என்று சொல்லக்கூடிய புத்தர பாக்கியம் இல்லாமல் இருந்தால் கூட அவருடைய ஜாதகத்தில் புத்தரகாரகன் குரு பகவான் ஆதிக்கமாகவோ ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தது அப்படின்னா அவர்களுக்கு அச்சமில்லாத ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
ஓகே சார், இப்ப நீங்க கடைசியா முடிக்கும் போது கூட சொன்னீங்க, ஆண் குழந்தை பிறக்கிறது நிதர்சனமான உண்மையா இருக்கும்னு சொல்லிட்டு. பல பேருக்கு பெண் குழந்தை தான் வேணும்ன்ற ஆசையும் இருக்கும், பல பேருக்கு ஆண் குழந்தை வேணும்ன்ற ஆசையும் இருக்கும். இந்த குழந்தை தான் பிறக்கும்ன்றது ஒரு குறிப்பிட்ட ஜாதகரை பார்க்கும்போது உங்களால கணிச்சு சொல்ல முடியுமா? நீங்க சொல்லியிருக்கீங்களா அப்படி?
அதாவது ஒரு ஜாதகருக்கு புத்தர பேரு இல்லை, புத்தர பாக்கியம் தாமதம் அப்படிங்கிற விஷயம் இருந்தது அப்படின்னா அதற்குண்டான பரிகாரம் செய்ய முடியும். அந்த ஜாதகருக்கு உபகாரமான அதாவது புத்தர பேரு கிடைக்கும். ஆனால் கிடைக்கிற அந்த புத்தர பேரு ஆண் குழந்தை தான் வேணும் அல்லது பெண் குழந்தை தான் வேணும் அப்படிங்கிறதுக்கு பரிகாரம் கிடையாது. ஏதோ ஒரு புத்தர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு காலா காலத்தில் காலதாமதம் இல்லாமல் புத்தர பேர் கிடைக்கிறதுக்கு வேணால் பரிகாரம் வந்துட்டு இருக்குது. ஆனால் கிடைக்கிற அந்த புத்திர பாக்கியம் ஆண் குழந்தை தான் கிடைக்கும், பெண் குழந்தை தான் கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்புக்கு பரிகாரம் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் சொல்ல முடியும். அதே சமயத்தில் ஒருவருடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது, கணவன் மனைவி இருவருடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு எந்த வயசுல புத்திர பேர் கிடைக்குது, அப்படி கிடைக்கக்கூடிய புத்திரர் ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படிங்கிற விஷயத்தை நிச்சயமாக நிதர்சனமாக சொல்ல முடியும். கடந்த பதினஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு நிகழ்ச்சியில் நான் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த பொது நிகழ்ச்சியில் ஒருவர் கேள்வி கேட்டிருந்தார். இஸ்லாம் மதத்தை சேர்ந்த அவர் வந்து எனக்கு வந்து எந்த மாதிரி குழந்தை பிறக்கும்னு கேட்டிருந்தார். கண்டிப்பாக உங்களுக்கு பெண் குழந்தை பிறக்கும்னு சொல்லியிருந்தோம். அவர் சொன்னார், எங்களுடைய சித்தப்பா பெரியப்பா அப்படிங்கிற பங்காளி வகையில் ஆறு பேர் இருந்துட்டு இருக்கிறோம். ஆறு பேருடைய குடும்பத்தில் அண்ணன் தம்பி சகோதர வகையில் ஆறு பேருக்குமே வந்து ஆண் குழந்தை தான் பிறந்திருக்குது. எனக்கு மட்டும் பெண் குழந்தை பிறக்கணும்னு சொல்கிறீங்க சார், எனக்கு நம்பிக்கை இல்லை. ரெண்டாவது, நானும் என் மனைவியும் என்னுடைய அம்மா அப்பா அனைவருமே ஆசைப்படுவது ஆண் குழந்தையை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் நீங்கள் பெண் குழந்தைன்னு சொல்கிறீங்க, அதனால் எனக்கு வந்து நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருந்தார். மாற்று மதத்தை சேர்ந்தவராக இருந்தால் கூட அந்த குறிப்பிட்ட வயசில் காலா காலத்தில் அவர் மனைவி வந்து கருவுற்று அவருக்கு குழந்தை பிறக்கும் பொழுது பெண் குழந்தை தான் பிறந்தது. மிகப்பெரிய அமைப்பில் வந்து அதாவது ஆடம்பரமான மருத்துவமனையில் வந்து அதிகபட்சமான செலவு பண்ணி மருத்துவம் பார்த்து பிரசவம் பார்த்த அந்த பையன், அதாவது அந்த சகோதரர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி முதல்ல முதல்ல எனக்கு தான் ஃபோன் பண்ணினார். ஃபோன் பண்ணி நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு பெண் குழந்தை தான் சார் பிறந்திருக்குது அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டார். அதாவது ஜாதக சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சாஸ்திர சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அதிகபட்சமாக ஈடுபாடு இல்லாமல் இருந்தால் கூட இளம் வயதிலேயே இந்த சாஸ்திரத்தை கேட்டு சாஸ்திரப்படி ஜாதகப்படி பெண் குழந்தை பிறந்ததுனால அவர் வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட்டு ரொம்ப ரொம்ப ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடாக இருந்துகிட்டு இருந்தார். அதற்கப்புறம் அவர் சம்மந்தப்பட்ட வாழ்க்கையில் வந்து அந்த பெண்ணுக்கு நடக்க வேண்டிய எந்த ஒரு சுபகாரியமாக இருந்தாலும் நம்மகிட்ட வந்து அதாவது முன்பதிவு பண்ணி கொஞ்சம் வெயிட் பண்ணி எவ்வளவு தாமதமானாலும் ஒரு சில விஷயங்களை கேட்டு தான் முடிவு பண்ணார். தற்சமயம் அந்த பெண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ருதுவாகி அந்த பெண்ணு ருதுவாகிற காலம் கூட எந்த நாளில் எந்த யோகத்தில் ருதுவாகுங்கிற விஷயத்தை வந்து வளர்பிறை காலத்தில் ருதுவாங்கிற விஷயத்தை சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஜாதகப்படி அவங்க ருதுவானாங்க.
யோகமான அந்த அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்துக்கு சிறிய வயதாக இருந்தால் கூட ஒரு பதினேழு பதினெட்டு வயசு தான் ஆகிருக்குது அந்த பெண்ணுக்கு. இருந்தாலும் அந்த குடும்பத்தில் ஆண்மகனுக்கு இணையான ஆறுதல் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அம்சத்தோடு அந்த பெண் வளம் பெறாங்க அப்படிங்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்குது. எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா, அதாவது நான் வந்து கணிச்சு சொல்லி பெண் குழந்தை பிறந்தது, நான் சொன்னதுனால தான் பெண் குழந்தை பிறந்தது அப்படின்னு எல்லளவும் நாம் சொல்ல முடியாது. ஆனால் அவருடைய ஜாதகப்படி அவருக்கு வந்து ஆண் வாரிசா அல்லது பெண் குழந்தையா அப்படிங்கிற பாக்கியத்தை வந்து அவருடைய ஜாதகத்தில் வந்து நிச்சயமாகவே கணிக்க முடியும். ராசி அம்சம், நவாம்சம், திரேகானம், சஷ்டியாம்சம், திரிசாம்ச நிலைகளை வந்து சரியான வகையில் கணிச்சோம் அப்படின்னா நீங்கள் எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் உங்களுக்கு ஜனனமாகக்கூடிய குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையா, அப்படி பிறக்கிற அந்த குழந்தை உங்களுக்கு அருகதையான குழந்தையா அப்படிங்கிற விஷயத்தை நிச்சயமாக சொல்ல முடியும் அப்படிங்கிறது சாஸ்திர உண்மை.
ஓகே சார், குழந்தையின்மை அப்படின்றத தாண்டி குழந்தை இந்த குழந்தை தான் வேணுன்றது கூட நம்மளால ஜாதகத்துல கணிச்சு சொல்ல முடியும்ன்றது நீங்க சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார். நேயர்களே, இன்னைக்கான ஆன்மீக தகவல் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலா அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல பல நிகழ்ச்சிகள் நம்மளோட Rajayogam YouTube சேனல்ல இருக்கு. ஸோ அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நிகழ்ச்சியை பார்க்குறவங்க ஒவ்வொருத்தருமே நிகழ்ச்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும். நன்றி.